தேனி உழவர் சந்தையில் 09-08-2024 இன்றைய காய்கறி பழ வகைகளின் விலை விபரம். கத்தரிக்காய் 30, 25, தக்காளி 15, வெண்டைக்காய் 18, கொத்தவரங்காய் 18, 15, சுரைக்காய் 14, 12, 10, புடலங்காய் 32, 28, பாகற்காய் 34, 30, பீர்க்கங்காய் 30, 28, முருங்கைக்காய் 30, 25, 20, பூசணிக்காய் 32, 25, பச்சை மிளகாய் உருட்டு 100, 90, 80, அவரைக்காய் 34, 30, தேங்காய் கிலோ 30, சம்பா மிளகாய் 60, உருளைக்கிழங்கு 44, கருணைக்கிழங்கு 110, சேனை 85, கறிவேப்பிலை 30, கொத்தமல்லி 24, புதினா 45, சின்ன வெங்காயம் 45, 40, பெரிய வெங்காயம் 42, இஞ்சி பழையது 130, இஞ்சி புதியது 70, வெள்ளைப்பூண்டு 320, 280, 200, 180, வாழை இலை ஒரு மடி 25, 20, வாழைப்பூ ஒரு எண்ணம் 10, வாழைத்தண்டு ஒரு எண்ணம் 10, ஆரஞ்சு 160, 100, திராட்சை 120, 100, பீட்ரூட் 30, நூல்கோல் 30, முள்ளங்கி 20, முருங்கை பீன்ஸ் 32, பட்டர் பீன்ஸ் 115, 100, 75, சோயா பீன்ஸ் 110, ரிங் பீன்ஸ் 38, முட்டைகோஸ் 34, கேரட் ஊட்டி 120, 115, கேரட் கொடைக்கானல் 78, 75, டர்னிப் 32, 30, சவ்சவ் 24, காலிபிளவர் ஒன்றுக்கு 45, 40, 35, பச்சை பட்டாணி 120, எலுமிச்சை 85, 60, மாம்பழம் 120, 100, 60, பப்பாளி 30, 25, கோமைக்காய் 42, குடைமிளகாய் 60, மொச்சை 45, 40, மக்காச்சோளக்கதிர் 50, அரைக்கீரை 25, பொன்னாங்கண்ணி கீரை 20, பருப்புக்கீரை 20, சிறுகீரை 20, மிளகுதக்காளி கீரை 25, முருங்கைக்கீரை 25, ஆப்பிள் 240, 200, மாதுளை 220, 180.